Welcome to J P life line. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு சின்ன ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை, வெங் வெங்காயத்தையும் முட்டைக்கோசையும் வச்சு சின்ன போண்டா மாதிரி செய்யலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நான் கான்செப்டில் தான் வந்தேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். வெங்காயமும் முட்டைக்கோசும் பொடி பொடியாக நான் நறுக்கி வச்சுட்டேன். பச்சை மிளகா, பூண்டு, கருவேப்பிலை இதை நான் வந்து பறித்து வச்சுருக்கேன். பறித்து நல்லா கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கொல்லையில் வந்தது. பட் ஆனால் நல்லா வாசமாக இருக்கும், அதனால் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். கொத்தமல்லி சேர்க்கல, ஏன்னா பாப்பாங்க வந்து சாப்பிடையில அது வாயில் வந்து சிக்கிறனால அவங்க வேணாம் அப்படின்ட்டாங்க. பட் அதனால் அவாய்ட் பண்ணிட்டேன். பச்சை மிளகா, பூண்டு, எங்கள் கொல்லையில் பறித்த கருவேப்பிலை, அது நாலு கொத்து போட்டாலே நல்லா வாசமாக இருக்கும். பட் அதனால் அது போதும் அப்படின்றனால. இது வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீள நீளமாக கொஞ்சம் ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயமும் நீள நீளமாக கட் பண்ணி வச்சாச்சு. இது அவ்வளோதான். இப்போ நம்ம அதெல்லாம் அரிஞ்சாச்சு. இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்துடலாம். இப் கடலை மாவு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோடா உப்பு. சோடா உப்பு சும்மா ஒரு பிஞ்ச் தான் நான் எடுப்பேன், ரொம்ப எடுத்துக்க மாட்டேன். சோடா உப்பு இவ்வளோதான். இதோட பொருள்லாம் வந்து இப்போ ஒரு ஏனத்தில் போட்டு நம்ம எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி என்னென்ன தேவை, என்னென்ன போட போகிறோன்றதை இதை வந்து நான் டீட்டெயில்ஸாக காமிக்கிறேன். டீட்டெயில்ஸாக நான் போகிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய அகண்ட பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நான் நீள நீளமாக சாப் பண்ணி வச்ச வெங்காயத்தையும் அதில் போட்டுட்டேன். நல்லா வந்து எல்லாத்தையும் வலிச்சு வெங்காயத்தை நான் வந்து பார்க்க உங்களுக்கு அப்படி இருக்கும். நான் முன்னாடியே நான் கழுவி அரிஞ்சு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருவேன். ஒரு எடுத்து வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் எப்போவுமே நான் செய்வேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸையும் நல்லா கழுவி நல்லா அரிஞ்சு நல்லா கழுவி வாஷ் பண்ணி நான் வச்சு காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இதை வந்து நான் மத்தியானமே ஒரு த்ரீ ஓ கிளாக்கே நான் எல்லாம் சாப் பண்ணி வச்சுட்டேன், நான் ஈவினிங் செய்யணும் அப்படின்றனால. இப்போ வந்து பச்சை மிளகா, அப்புறம் வந்துட்டு பூண்டு, கருவேப்பிலை, எங்கள் கொல்லையில் பறித்த கருவேப்பிலை, அதனால வாசமாக இருக்கும். என்னடா வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் தான் போடுறாங்க அப்படின்னு பார்க்காதீங்க. நான் கொத்தமல்லி யூஸ் பண்ணலை, பாப்பாவுக்கு பிடிக்காது. இருந்தால் நீங்கள் நீங்கள் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நான் கருவேப்பிலை கொஞ்சம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இது வந்து நல்ல வாசனையாக இருக்குன்றனால உப்பு தேவையான அளவு போட்டேன். சோடா உப்பு அந்த ஸ்பூன் பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் கூட கிடையாது, கால் ஸ்பூன் தான் சோடா உப்பு போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் இருக்கும், அந்த அளவுக்கு தான் நான் வந்து சோடா உப்பு போட்டிருக்கேன் வந்துட்டு. அடுத்தது வந்து என்ன போட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பவுடர் போட போகிறேன். அதாவது இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ஸ், நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்றரை கப்பு நான் இப்போ போடுற அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை கப்பு கடலை மாவு போடுறேன்.
டக்குன்னு வாய்ஸும் வரமாட்டேங்குதுங்க, பேரை மறந்துடுறேன். பச்சரிசி மாவு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 கப்பு, அது ஒன்றரை கப்பு வந்து க கடலை மாவும் ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவும் நான் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் நான் சேர்க்கலை, கார்ன்ஃப்ளவர் மாவும் நான் சேர்க்க மாட்டேன் பொதுவாக, இதுவே போதும் அப்படின்றனால. இதெல்லாம் போட்டால் இப்போ நம்ம வந்து ஒரு கப்பு தண்ணி தான் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப அளவு நீங்கள் பாட்டுக்கு மட மடன்னு ஊற்றிடக்கூடாது, தெளித்து தெளித்து நீங்கள் பரட்டி விடணும். தண்ணியை தெளித்து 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 நீங்கள் புட்டு மாவு பிசைகிற மாதிரி நல்லா நீங்கள் வந்து பிசைஞ்சு வச்சுக்கணும். தெளித்து தெளித்து தண்ணியை தெளித்து தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு மாவு எப்படி நம்ம உள்டப்பாக ப பிசைகிறோமோ அப்படியே ஒட்டும் படாமல் பட்டும் படாமல் பிசைகிறோமோ அதே மாதிரி. ஆனால் இதை வந்து நம்ம தண்ணியை தெளித்து நல்லா அமுத்தி அமுத்தி நல்லா பிசையணும். அப்போ தான் இது வந்து மாவு வந்து அந்த வெஜிடபிள்ஸோட நல்லா வந்து சிங்க் ஆகும். இப்போ நல்லா நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா தெளித்து தெளித்து நல்லா ஓரளவுக்கு பிசைஞ்சிட்டேன். அடுத்தடுத்து வந்து இன்க்ரீடியன்ஸ் வந்து நிறையா சேர்க்கணும். ஏன்னா அது வந்து பிசையறதுக்கு முன்னாடி என்னென்ன தேவையோ அதை காமிச்சிட்டேன். இன்னமேட்டு பிசையறதுக்கு என்னென்ன தேவையோ அதை நான் வந்து நான் இப்போ நான் வந்து இன்னொருக்கா வந்து நான் அதிலே இன்க்ரீடியன்ஸ்லேயே நான் போடுவேன். நல்லா பிசைஞ்சுக்கோங்க, இறுக பிசைஞ்சுக்கணும். நல்லா இறுக பிடிக்கிற ஒரு பிடிப்பு அளவு வர வரைக்கும் நம்ம நல்லா பிசையணும். இந்த இதை வந்து பொறுத்த மட்டும் போண்டா பொறுத்த மட்டும் நம்ம அந்த அரிஞ்சு வச்சுருக்க காய்கறியோடு நல்லா அதை வந்து பிசைஞ்சு கிளறணும். அப்போ தான் அந்த ஒரு போண்டா வந்து உருட்டுறதுக்கோ அந்த ஒரு பதத்துக்கோ தன்மைக்கோ வரும். இப்போ ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறேன். அது வேறு ஒன்றும் இல்லை, கேசரி பவுடர்னு சொல்லுவாங்களா அதுதான். நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன் கேசரி பவுடர். க கேசரி பவுடர் வந்து நான் ஒரு அரை ஸ்பூன், அதாவது குட்டி ஸ்பூன்லேயே அரை ஸ்பூன்னா அது எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் தான் லைட்டாக, பட் அதை சேர்த்துருக்கேன். அது நல்லா இது ஃபுல்லாக பிசையிறதுனால லேட் ஆகும். இப்போ நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்ச வீடியோ நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கேசரி போட்டு நல்லா போட்டு பிசைஞ்சாச்சு. இது வந்து சோம்புத்தூள். சோம்புத்தூள் வந்து வாசத்துக்கும் டேஸ்ட்டுக்கும் ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன் சோம்புத்தூள். நீங்கள் சோம்பா வேணுங்கன்னா கூட நீங்கள் வந்து அரைச்சி பூண்டு சோம்பு இதெல்லாம் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு வந்து அல்டிமேட்டாக இருக்கும். எனக்கு வந்து மிக்சி ஜாரில் அரவை கொடுக்காது அப்படின்றனால இது போட்டிருக்கேன். என்கிட்ட அந்த இடிக்கிறது வந்து இல்லை, இடித்து சேர்க்கறனால சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து மிளகாத்தூள் ரெண்டு டீஸ்பூன் காரத்துக்கு. நம்ம போட்டிருக்க பச்சை மிளகாய் வந்து பத்தாது இல்லை உங்களுக்கு காரம், அது வந்து அதனால மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த மிளகாத்தூள் போட்டதையும் நல்லா சேர்த்து நம்ம அந்த மாவில் வந்து நல்லா பிசைஞ்சுக்குவோம். இதோட தன்மையே நம்ம வந்து பிசையறதுல தாங்க இருக்குது. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அந்த மாவை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம இது கரெக்டான மாவு பக்குவத்தோட போட்டு நம்ம சேர்த்து பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அந்த போண்டாவை வந்து உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட சரியாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ வந்து நான் உருண்டை பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த அளவுக்கு நான் பிடிக்கிறேன் பாருங்க. அந்த உருண்டை அழகாக பிடிக்கிறதுக்கு அந்த உருண்டை ஏதுவாக வரணும், அந்த மாவு ஏதுவாக வரணும். அதாவது நம்ம போட்ட உடனே வெங்காயம் தனியாக முட்டைக்கோஸ் தனியாக பிரியக்கூடாது. சரி, ஒத்தாப்பில் வந்து சேர்ந்தா உருண்டை நம்ம எப்படி போடுறோமோ அதே மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நம்ம மாவை நம்ம சேர்த்துக்கணும். ஓகே, இப்போ நம்ம வந்து அடுப்பில் எண்ணெயை வச்சு காய வச்சிடலாம். நம்ம வந்து இந்த போண்டாவை நம்ம போட்டு எடுக்கலாம். போண்டாவை போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் வந்து நான் அடுப்பில் வச்சு கிடாய வச்சுட்டேன். இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சா என்னன்னு பார்க்கறதுக்கு ஒரே ஒரு வெங்காயத்தை வந்து சின்ன பீஸ் வெங்காயம் அதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பார்ப்போம். அதை எப்படி அழகாக பொரிஞ்சு வருதா கரெக்டாக, அதோட டேஸ்ட் எப்படி, உப்பு எல்லாமே சரியாக இருக்கா அப்படின்றதுக்காக நான் அதை வந்து ஒரே ஒரு துண்டை வந்து நான் போட்டு பார்த்துருக்கேன். அந்த டேஸ்ட் சரியாக இருந்தனால இப்போ நான் வந்து ஒரு உருண்டை போட்டுட்டேன். அது வீடியோ வரல. இப்போ ரெண்டாவது உருண்டை உங்களுக்காண்டி உருட்டி நான் பிடிச்சிருக்கேன் அந்த மாதிரி உருண்டை பிடிக்க வரணும். பிடிச்சி நம்ம வந்து அதில் போட்டுடலாம், எண்ணெயில் போட்டுடலாம். இது நல்லா புரியட்டும். கொஞ்சம் நேரத்துக்கு வந்து அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுறணும். ஏன்னா நம்ம அடியில் வெந்துட்டு இருக்கையில நீங்கள் இடையில இடையில போய் நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, இப்படி இப்படி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, திருப்பி போடுறேன் அப்படின்னு சொல்லி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உடஞ்சி தனித்தனியாக வெங்காயம் தனியாக முட்டைக்கோஸ் தனியாக தனித்தனியாக பொரிஞ்சு பக்கோடா மாதிரி வந்து நின்றுரும். அதனால நீங்கள் வந்து கிண்டி விடாதீங்க. அதை நல்லா அடியில் மொறு மொறுன்னு ஓரளவுக்கு உருண்டை வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அடியில் வந்து அழுத்தி நம்ம தேய்ச்சி விட்டோம்னா அது அப்படியே மேலாக தனித்தனியாக உருண்டையாக வந்துடும். ஓகேங்களா? இப்போ மேலே மாவு மாதிரி இருக்கனால மேலே எண்ணெயை தெளித்து விட்டேன். இப்போ வந்துருச்சு பார்த்தீங்களா? அடியில் நம்மளே எடுத்தால் தானாகவே வந்துடும். நீங்கள் அதை எடுக்கிறேன்ற பேரில் குத்து நீ குத்தி நம்ம எடுப்போம், எண்ணெய் நம்ம மேலேயே தெளிச்சிரும். இந்த மாதிரிலாம் நான் நிறையா ஆக்சிடெண்ட் ஆகியிருக்கேன் எனக்கே. அதனால் எண்ணெயில் நீங்கள் புழங்கையில ஜாக்கிரதையாக புழங்குங்க பொதுவாகவே. இப்போ உருண்டை நல்லா வந்து செவந்து வரட்டும். தனித்தனியாக வந்துருச்சு, பட் ஆனால் இன்னும் செவந்து வரணும். ஏன்னா உள்ளே இருக்க நம்ம மாவும் செவக்கணும் இல்லைங்க. உள்ளே இருக்கிறதும் வந்து வேகணும்ல, அதனால் கொஞ்சம் செவந்து வரட்டும், கொஞ்சம் நேரம் அந்த ஹீட்லேயே பொரியட்டும். நான் சில பேருக்கு அந்த உருண்டை வராதவங்க, பிடிக்க பயமாக இருக்கவங்க இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. அந்த குழிக்கரண்டி மாதிரி இருக்கிற இடத்துல இது கூட மேலாக இருக்குது. நீங்கள் இன்னும் குழிக்கரண்டி வச்சுருக்கிறவங்க அதை எடுத்து ஒரு உருண்டையாக அதுக்குள்ளே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு உருட்டி நீங்கள் அப்படியே கூட எண்ணெயில் போட்டு ஃபீஸாக எடுக்கலாம். நம்ம எடுத்தாச்சு. இந்த பாருங்க, பார்க்க போண்டா மாதிரி. நான் வந்து குட்டி குட்டியாக தான் உருட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ பெருசோ சின்னதோ உருட்டிக்கோங்க. நான் வந்து எப்போவுமே சின்ன சின்னதாக தான் செய்வேன். பட் அதனால் குட்டியாக போண்டா உருட்டியிருக்கேன். இப்போ உங்களுக்கு பெருசாக வேணால் நீங்கள் பெருசாக உருட்டிக்கோங்க. இதோட வீடியோ வந்து போண்டா வீடியோ முடியுது. வேறு நெக்ஸ்ட் வீடியோலாம் நல்ல வீடியோவாக வரும். கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். Thank you. Subs support பண்ணுங்கள். பாய்.